இன்றைக்கு கடைசியாக நடந்த இலக்கிய சந்திப்பில் நடந்த விவாதத்தில் பௌசர் தமயந்தியை சாடுவதாக நினைத்து கொண்டு என்னுடைய சுயமரியாதையையும் அல்லது என்னுடைய தனித்துவத்தை மிக வெளிப்படுத்துகிற வகையில் கருத்துக்களை வெளியிட்டதாக நான் எங்களை அறிகின்றோம். இந்த கருத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமயந்தியும் சரி அல்லது நானும் சரி, எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வெளிப்படையாகத்தான் எந்த சூழ்நிலையிலையும் எங்கேயும் எப்போதுமே நாங்கள் பதிவு செய்து வந்திருக்கிறோம். அது நாங்கள் நடத்திய சஞ்சிகையிலும் சரி அல்லது வேறு தளங்களில் எழுத்து தளங்களில் நாங்கள் எழுதும் போதும் சரி, எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் நேர்மையாக பதிவு செய்கிறோம். சொந்த பேரில் வெளிப்படையாகத்தான் நாங்கள் என்ன கருதுகிறோம் என்றதை நாங்கள் வெளிப்படையாகத்தான் முன்வைக்கிறோம். யாருடைய பேரில் ஒளிஞ்சிருந்து கருத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் எனக்கோ தமயந்திக்கோ இல்லை. ஆனால் பௌசர் இப்படி தன்னுடைய பக்கத்தை நியாயப்படுத்தும் பொருட்டு இப்படி ஒரு சின்னத்தனமான கருத்தை சொல்லியிருப்பது வந்து பௌசருடைய ஆணாதிக்க சிந்தனை போக்கினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இலக்கிய சந்திப்பு இப்படி ஒரு போக்குக்கு களம் அமைத்து கொடுத்திருப்பது என்பது மிகவும் வேதனைப்பட வேண்டிய விடயமாகத்தான் நான் அதை இங்கே பதிவு செய்கிறேன்.